அதுக்கேத்த கண்ணுதான். அதுக்கேத்த கண்ணுதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் உதவாத ஒண்ணுதான். உதவாத அங்கொன்னு பாக்குது, அங்கே போய் முழிக்குது. அங்கொன்னு பாக்குது, அங்கே போய் முழிக்குது. ஆளைத்தான் பார்க்கவில்லை, ஆட்டத்தான் ரசிக்குது, ஆளைத்தான்.
ஐயோ சனினே.
என்ன என்ன வேலை செய்யற?
என்னடி
எவ்வளவு மக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, மக்கள் முன்னாடி இப்படி அசிங்கம் பண்றியாடி?
என்னடி
ஏண்டி எல்லாரும் உக்காந்து நிக்கிறாங்க இந்த இடத்துல, இந்த மாதிரி வேலை பண்றீங்க, நியாயமாடி இது உனக்கு?
அடி போடி தேவடியா இருக்கிறான்.
யார தேவடியான்ற?
என்னடி ஆத்திர அவசரத்துக்கு வந்து எங்க போவாங்க? போற வேலை எங்கனாக்கா பாராது ஓரம் இல்ல வேனு ஓரம் இல்ல ஆட்டோ ஓரம் தூக்கி அடிச்சு போக வேண்டியதா?
சரி, நான் மூஞ்ச பத்தியா அவளுக்கு? யார பார்த்து தேவடி அண்ணா? அவ மூஞ்ச பத்தியா? நல்லா காஞ்சு போன மரத்துல தேஞ்சு போன மூஞ்சி அவ மூஞ்சி. ஏண்டி அஞ்சு மூஞ்ச அவதாரமே, எங்களையா தேவடி அண்ணா? உன் கதை எங்களுக்கு தெரியாது. அடி தாடி மூஞ்ச நாய, அடி கூறு மேஞ்ச நாய, உன் கதையை சொல்ற கேள்வி. ஏண்டி இவ தஞ்சி தாப்பாளா? இவ தஞ்சி தாப்பாளா? இவளுக்கு ஊர்ல எடுத்துக்கிச்சுன்னா தரையில போட்டு தேய் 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 தேய்ப்பாளா?
அடி போடி தேவடியா, ஊங்காத எனக்கு தெரியாதா? இல்ல ஊங்காத எனக்கு தெரியாதுங்க. ஏரியில எச்சலா இவன் கூ.
ஏய் ஐயோ,
ஏய் இங்க பாரு, உன் எனக்கு தெரியாதா? சித்தாரா கள்ளி விறகொடிக்க போனாளா, கத்தாழ முள்ளு கொத்தோட மாட்டிக்கிச்சாடி.
அடி போய் ஊங்காத எனக்கு தெரியாதா? இல்ல ஊங்காத எனக்கு தெரியாதா? இல்ல ஊங்காத எனக்கு தெரியாதா? ஏரியில எச்சலா.
இப்பதான் சொன்னடி மானாவரியா, இப்பதான் சொன்ன.
அப்படியா?
என்ன நினப்புல வந்துக்கிற?
இவன் துள்ளுவாளா சோத்த திருப்பி கேட்டால காட்டுவாளா?
அடி கவலையா? ஏய், உன் கதை எனக்கு தெரியாது. உன் கதையை சொல்ற கேட்டுக்கடி. ஏய், நீ யாரு? நீ எப்படி பட்டவா? செஞ்சிருப்பான் கேட்டா, இவன் செஞ்சிருப்பான் கேட்டா சாவி இல்லாத பூட்டாடி போடி தேவடியா.
அடி போடி தேவடியா, உங்க எனக்கு தெரியாதா?
நானா தேவடியா?
உங்க எனக்கு தெரியாதா? உருண்டு உருளைக்கிழங்கு,
உருண்டு ஓடிட்டா உருளைக்கிழங்கு.
கழுதை கருணைக்கிழங்கு.
அச்சி, மூஞ்ச பத்தியா?
என்னடி
ஏய், நீ ஒரு பெண்ணுதான், நானும் ஒரு பெண்ணுதான். இது என்னடி ஆடை இது?
இது பேர் தெரியல.
நாங்க எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கோம். இது என்ன ஆடை இது?
இது தெரியல.
தெரியலையே.
இதுக்கு பேர் தான் நைட்டு டிராவல் டூ.
நைட் டிராவல்ஸா?
ஆமாடி,
ஆமா, இது எங்க இருந்து எங்க போகுது?
இப்ப போலூர்ல லோடு ஏத்திட்டு சென்னைக்கு போகுது.
என்னடி
சிங்கார சென்னை.
ஏண்டி, ஒரு பெண்களாக பிறந்து விட்டால் அச்சோ மனோ நானும் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்து குணங்களும் இருக்கணுமா இல்லையா? என்னடி மானாவரியா லோல் பண்ணி கிடக்குற?
ஏய், ஒரு பொண்ணா பிறந்தா எனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது அச்சம் மடம் நானு பைப்பு ஃபுட்பாலு பிராஞ்சு எல்லாம் வச்சுக்கிறேன்டி.
என்ன
ஏடி அகிலாண்டா, பெண்களா பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு மேடு பள்ளம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. என்னடி பைபாஸ் ரோடு மாதிரியே இருக்குது உனக்கு?
ஒண்ணுமே இல்ல.
ஆமாடி.
உங்களுக்கு மட்டும் கடவுளை குத்து குத்து குத்தா பெருசு பெருசா வச்சுக்கிறான்.
ஏய், அசிங்கமா பேசாத.
உங்களுக்கு மட்டும் வச்சுக்கிறான்னு கேக்குறீங்க. நானும் வேண்டாத தெய்வத்தில் போகாத கோவில் இல்லடி.
ஆ ஆ
ஏன் இந்த திருப்பதி ஏழுமலை இருக்கிற வெங்கடேச பெருமாள், அந்த வெங்கடேச பெருமாள் கூட வேண்டி பார்த்தேன்.
ஓஹோ, அடடே, திருப்பதி ஏழுமலையான். என்னடி
ஏழுமலையானே ஏழுமலையானே, உனக்கு மட்டும் அங்க 7 மலை வளருது, ஏன்
ஆ ஆ எனக்கு ரெண்டு மலை
ரெண்டு மலை வளருன்னு கேட்டடி.
மனசு மனசு. ஏய் மூதேவி, ஏண்டி என்னடி இது?
என்னடி என் கூந்தலுக்கு என்னடி குறை?
ஐயோ,
இந்த கூந்தலுக்கு இப்பதானே ஷாம்பு போட்டு கசக்கின்னு வந்தேன்.
ஆமா ஆமா, ஏண்டி
என்ன ஷாம்பு போட்ட?
சுக்கு ஷாம்பு கத்தியா கோய கோயில் வேலை இருக்குமா?
சுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்கும் அது? ஐயோ தனியா, ஐயோ கடவுளே.
ஏய், ஷாம்புடி.
ஏய் ஆமா, நாங்களும் தான் மஞ்சள் பூசி எவ்வளவு அழகா ஒரு பொட்டு வச்சு வந்திருக்கோம். இது என்னடி படிக்கட்டு வந்தவாசி படிக்கட்டு மாதிரி இருக்குது, பயணி படிக்கட்டு மாதிரி.
அடி போங்கடி விழுங்குற. ஏய், உத்தமிக்கு ஒரு பொட்டுடி, அம்மா பத்தினி, அதான் பல பொட்டு வச்சுக்கிறேன். ஒரு நாளைக்கு 10 பேருக்கு மேல நான் பார்க்கவே மாட்டேன்.
ஐயோ எப்பா இருக்குது ஊர்ல.
அதாண்டி பத்தினியா?
இந்த மாமா தான் பார்க்க போற பேர் நம்ம மாமா
அடியே அகிலாண்டா,
ஜெயசூரிய மாமா தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் இருக்கிறேன். ஆமா பாரு, அப்புறமா பின்னாடி போலாம்.
அடியே அகிலாண்டா, இது என்னடி பூவு?
இதுக்கு பேரு தெரியல. இதுக்கு தான் வைக்கலாம் பூ.
தெரியலடி. வைக்கலாம் பூவா?
முன்னாடி வச்சுக்கலாம், பின்னாடி வச்சுக்கலாம். நீ
ஆமா ஏண்டி எனக்கு ஒரு சந்தேகம் டி.
என்னடி?
நாங்களும் தான் பெண்கள் காதுல கம்மல் போட்டிருக்கோம், மூக்குத்தி போட்டிருக்கோம், வளையல் போட்டிருக்கோம். ஏண்டி எல்லாமே நகை மாட்டிருக்கோம். ஏண்டி காதுல மூக்குல ஒண்ணுமே காண மட்டமா இருக்குது?
ஐயோ என்னடி அழுவுற?
ஏண்டி, எனக்கு ஏன் மூக்குல காதுல ஒண்ணு கேட்கல, நீ தான் கேக்குறீங்க.
ஆமாடி.
எனக்கு காதுல மூக்குல கேட்டு பார்த்துன்னு என் வீட்டுக்காரரு.
ஆ.
என் வீட்டுக்காரர் யாரும் கேட்க மாட்டேங்கிறான்.
யாரு உங்க வீட்டுக்காரு?
யாரு?
இந்த கம்பெனி ஓனர் இருக்கிறானே வங்காரத்து சரவண பொட்டை,
ஆ.
ஆமா ஆமா, அந்த மஞ்சா போட்ட.
அந்த மஞ்சா பொட்டை அவன் தாண்டி என் வீட்டுக்காரன்.
அப்படியா?
ஆமாண்டி
ஏன்டி ரெகுலரா ஆட்டம் ஆடுறீங்க? உங்க வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிக்கிறாரு.
ஆமாண்டி.
அப்படி இருக்கும்போது ஒரு கம்மலா வாங்கி தர மாட்டாரு உனக்கு?
அது யாரு அவன் கம்பெனி? நான் ஆசைப்பட்டு ஒரு நாள் கம்மல் கேட்டேன்.
கம்மல் கேட்டேன்.
இவன் நாடகத்துக்கு போனா பாரு, இவன் போன உடனே நல்ல வருமானடி.
சரி.
வந்த உடனே இறங்கி ஒரு பஸ் ஸ்டாண்ட் இறங்கி ஃபுல்லா குடிச்சிட்டு இவன் நேரா என் வீட்டுக்கு வந்து பாத்துக்கிறான் பொழுது இந்த அம்மா அடக்க அடக்கமா படுத்து தூங்கிடுது, காலை பிரிச்சுக்கின்னு.
எப்படி எப்படி? ஆமா, விரிச்சு தான் படுக்கணும்.
ஆ, பெண்கா பார்த்தா எவ்வளவு அடக்க அடக்கமா தூங்கி இருக்க பாருடி நீ.
ஆமாண்டி, வந்து நான் படுத்து தூங்கின மாதிரி வந்தவன் என் காதையே உத்து பார்த்துருக்கான். மாமா காதுக்கு கம்பல் வாங்கி சொன்ன பாரு, இவன் என் காதையே உத்து பார்த்துட்டு இவன் காது இருக்க வச்சதானே காதுக்கு கம்பல் கேட்கிறான்னு என் காதை கடிச்சு துப்பிட்டாண்டி.
ஆ.
ஐயோ,
ஐயையோ.
அன்னிலிருந்து நான் காதுக்கு கம்பலே கேட்கல.
அப்புறம்
ஆ.
காதுல இருக்கிற புண்ணு ஆத்துறதுக்கு 6 மாசம் ஆச்சுடி.
ஆ.
6 மாசம் கழிச்சு ஆசைப்பட்டு ஒரே ஒரு மூக்குத்தி கேட்டடி.
ஆ.
மூக்குத்தி. ஏண்டி ஒத்த கல்லு வச்ச மூக்குத்தி 500 ரூபாயில கூட கிடைக்குமேடி.
மத்த மூக்குத்தி கூட இருக்குதுடி.
சரி,
இவன் ஆட்டத்துக்கு போகும்போது சொல்லி அனுப்பிச்சேன், மாமா காதுக்கு தான் கம்பல் வாங்கி கொடுக்கல, என் மூக்குக்கு ஒரே ஒரு மொன மூக்குத்திக்கு ஒரு மூக்குத்தி வாங்கி கொடுன்னு கேட்டடி.
என்னன்னு? அப்புறம் என்னாச்சு?
ஆ.
இவன் ஆட்டத்துக்கு போய் மறுபடியும் வரும்போது ஃபுல்லா குடிச்சிருப்பான் போலக்குது. வந்தவன் என் மூக்கையே உத்து பார்த்திருப்பான் போலக்குது.
அப்புறம்
இவன் மூக்கு இருக்க வச்சா தானே மூக்குத்தி கேட்கிறான்னு என் மூக்க கடிச்சு துப்பிட்டாண்டி.
ஐயோ,
அன்னையிலிருந்து அவன் ஆசைப்பட்டு நான் எதுவுமே கேட்கறது இல்ல. நாளைக்கு காலையில தான் ஒரே ஒரு ஒண்ணு கேட்கலான்னு இருக்கிறேன்டி.
என்னது?
ஒரே ஒரு உள்பாவனை கேட்கலான்னு இருக்கிறேன்டி.
ஏண்டி 100 ரூபாய் கொடுத்தா 2 பாவாடை கொடுக்கறாங்கடி.
ஆமாண்டி,
உங்க வீட்டுக்காரால அந்த 100 ரூபாய் கொடுத்து குடும்பம் வாங்கி கொடுக்க முடியாது.
70 ரூபாய்க்கு கூட இப்ப தெருமலை வந்து நிற்கிறானுங்க.
ஆமாடி.
அதனால ஆசைப்பட்டு நாளைக்கு ஒரு பாவாடை கேட்கலான்னு இருக்கிற உள்பாவாடை.
ஆ.
ஆனா நான் கேட்க மாட்டேன்டி, நான் கேட்கவே மாட்டேன்.
ஏன்?
ஏண்டி காதுக்கு கம்பல் கேட்டேன், இவன் காது இருக்க வச்சா காதுக்கு கம்பல் கேட்கறான்னு காது கடிச்சு துப்பிட்டான்.
சரி,
ஆ.
மூக்குத்தி கேட்டேன், இவன் மூக்கு இருக்க வச்சதானே மூக்கு கம்பல் மூக்குத்தி கேட்கறான்னு மூக்கு கடிச்சு துப்பிட்டான்.
ஆ.
இவன் உள்பாவாடை கேட்டா அவன் எதை கடிச்சு துப்புவானோ?
ஐயோ அடி கடவுளே.
அடிப்பா உனக்கு.
நான் கேட்கவே மாட்டேன்டி.
ஏய் பூதேவி, மகனே கால தமதியோடு பலவரம் பேசி கிடக்குற.
ஏண்டி போலாம்?
ஏண்டி அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். நாங்க போவது எங்கே? நம்மள போவோமே.
சவுக்கு தோப்புக்கு.
எதுக்கு?